தமிழக வெற்றிக் கழக முதல் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட முக்கிய தீர்மானங்கள். இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். மீனவர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு மற்றும் அவர்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும். பரந்தூரில் புதிய விமான நிலையம் அமைக்கக்கூடாது. இருமொழிக் கொள்கையில் உறுதி. நாடாளுமன்றம் தொகுதி மறுசீரமைப்பு தேவையில்லை. மாநில அரசுகளுக்கு அதிகாரங்கள் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். பாலியல் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க சிறப்பு விரைவு நீதிமன்றங்கள் தேவை. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம். சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு காரணமான திமுக அரசுக்கு கண்டனம். டாஸ்மாக் 1000 கோடி ரூபாய் முறைகேடு விவகாரத்தில் உரிய விசாரணை நடத்த வேண்டும். சமூக நீதியை நிலைநிறுத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு பொது வாக்கெடுப்பு ஒரே தீர்வு. பன்னாட்டு அரங்கிற்கு தந்தை பெரியார் பெயரை வைக்க வேண்டும். கொள்கை தலைவர்கள் வழியில் பயணிப்போம். தலைவருக்கே முழு அதிகாரம். கழக புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும். கழகத்திற்காக அயராது பாடுபட்டு மறைந்த கழக செயல் வீரர்களுக்கு இரங்கல் என்ற 17 தீர்மானங்கள் தமிழக வெற்றிக் கழக முதல் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன.